வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் கார்ட்டூனில் நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டின் சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு குறித்த கார்ட்டூன். வாங்க கார்ட்டூனுக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்குடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய கார்ட்டூன். இது ஒரு ஒரு முன்னோட்ட வடிவம். இதோடைய வண்ண வடிவமும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரியான கார்ட்டூன்களை எல்லாம், அரசியல் கார்ட்டூன்களை கார்ட்டூன்ஸ் பாலா டாக்ஸ் அப்படின்னு ஒரு தனி சேனல் வச்சுருக்கோம். அதில் போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் லைன்ஸ் மீடியாவுடன்.